Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் ஒரு நாளைக்கு 10 பேராவது கால் பண்ணுறாங்க. ஆனால் எல்லா காலையும் நம்மளால் எடுக்க முடியல, ஏன்னா வேலை ஒர்க்கு அப்படின்னு. ஒரு சில காலை மட்டும் அட்டன் பண்ணுறோம். அப்படிதான் இன்னைக்கு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. அப்போ பிஸியாக இருந்தனால, ஃப்ரீயாக இருந்தனால அப்போ எடுத்து பேசினேன். இதுலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து, சாரி மணப்பாறையிலேருந்து யூனுஸ் நினைக்கிறேன், அவங்க பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க மனித உரிமை ஆணையத்தில் கூட உறுப்பினராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்ன விஷயம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் ஏஎம் ரஹீம் பேஜுக்குள்ளே போய் பார்த்தா எவ்வளோ கவலையாக இருந்தாலும் ரொம்ப ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குதுன்னு சொன்னாங்க.
எவ்வளோ கவலையா இருந்தாலும்
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நன்றி எங்களுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
சரி, ஓகே, வள வளன்னு பேச வேணாம். ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது எதார்த்தமா அவர் ஒரு விஷயம் சொன்னார். எப்படின்னா, இந்த பொண்ணுங்க மனசே புரிஞ்சுக்க முடியாது, பொண்ணுங்க மனசு ரொம்ப ஆழம் அப்படிங்கிற மாதிரி சும்மா விளையாட்டு போக்கில் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டாரு. ஆக்சுவலா இதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு மாற்று கருத்து ஒன்று இருக்கு. சரி, இதை பத்தி ஒரு வீடியோ பண்ணிடலாமே, என்னடா இது, என்னது பொண்ணுங்க மனசை பத்தி பேச போறீங்களா அப்படின்னு ஷாக்காக வேணாம். ஆக்சுவலா பொண்ணுங்க மனசு ரொம்ப ஆழம், அதை புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு ஒரு காலங்காலமா ஒரு பழமொழி, அதாவது ஒரு டயலாக் ஒன்று இருக்கு. ஸோ இதை வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு தெளிவை விளக்கலாம், அதாவது ஒரு ரியாலிட்டியை உணர்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்றோம். ஆக்சுவலா அது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து நார்மலா பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிருங்க. அதனால ஒரு சின்ன பிளான், நாங்க ஆக்சுவலா ப்ரிப்பேர் பண்ணல, சும்மா என்ன தோணுதோ அப்படியே பேசலாம், அதை பத்தி கான்செப்ட் என்கிட்ட இருக்கு, ஸோ என்ன பேசலாம் அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் மாதிரி நாங்க ரெண்டு பேரும் பண்ண போறோம். ப்ரிப்பேர் பண்ணல, அதனால வந்து முன்ன பின்ன இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. சரி, ஓகே,
நான் தான் சொதப்ப போறேன்னு நினைக்கிறேன். சரி
சரி, ஓகே, நீங்க ஆரம்பிங்க. பொண்ணுங்க மனச புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அது பொய்ன்னு நான் சொல்றேன். உன்னுடைய கருத்து என்ன?
அது பொய். அது எப்படி பொண்ணுங்க மனச பொண்ணுங்க எங்கனாலே புரிஞ்சுக்க முடியல, உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
ஓ, பொண்ணுங்க மனச புரிஞ்சுக்க முடியாம தான் எங்க பசங்கெல்லாம், அதாவது எங்க பசங்கெல்லாம் பொண்ணுங்களை கரெக்ட் பண்றாங்களா என்ன?
அதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நாங்க ஏத்துக்கிறோம். நீங்கெல்லாம் ஒண்ணும் எது ஒண்ணும் பண்ண கிடையாது.
ஓகே, உங்களுக்கு ஒண்ணு எல்லா பசங்களையும் பிடிச்சி போடலையா? அந்த பசங்களை மட்டும் பிடிக்குதுன்னா அது எப்படி? அது பிடிக்க வைக்கிறது யாருமா? எங்க பசங்க தானே.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வரையிலே பாக்க பாவமா இருக்கேன்னு சொல்லி நாங்க சரி போனா போகுதுன்னு ஓகே சொல்றோமே பொழுசு, நீங்க ஒண்ணும் பிடிக்க வைக்கவெல்லாம் கிடையாது எங்களை.
ஓ, அப்படியா?
ஆமா.
அப்ப ஒரு நாளைக்கு ஒரு 100 பேர் இப்ப பின்னாடி வந்தாங்கன்னா பாவமா இருக்கு. 100 பேர் பிடிச்சி போயிருமா உங்களுக்கு?
ஐயோ, யாராச்சும் சப்போர்ட் பண்ணணுமே.
லைவா இருந்தா யார்ட்டையாச்சும் சப்போர்ட் கேட்கலாம்.
ஓகே ஓகே, உன்னால முடியாதுன்னு எனக்கு தெரியும், நானே சொல்லிடுறேன் சரியா? ஆக்சுவலா
கொஞ்சம் ஃபிளேவரா சொல்லுங்க எங்களுக்கு. சாரி, ஃபேவரா சொல்லுங்க.
ஃபிளேவரா ஓகே, ஃபேவரா சொல்லலாம் முடியாது, உண்மையை மட்டும் சொல்றோம். ஆக்சுவலா பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமே சுத்த பொய்ங்க. இப்ப சொன்னேன் இல்லையா, புரிஞ்சுக்க முடியாம நம்ம பசங்க வந்து பிடிச்ச பொண்ணை வந்து பின்னாடியே போய் பிடிக்க வச்சிடுறாங்க. அவங்களுக்கும் என்ன ஒரு விஷயம், பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்க முடியாது, பசங்க மனசை புரிஞ்சுக்க முடியுமா?
முடியாது.
இதே ஒரு பொண்ணுகிட்ட போய் கேளுங்களேன். ஏன்னா ஒரு பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்க முடியாதுன்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, சொல்ல ஆரம்பிச்சதுன்னா பசங்க தான் சொல்ல ஆரம்பிச்சது. எதனாலனா அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ராஜாக்கள் தான் வந்து, அதாவது ஆண்கள் தான் நாட்டை ஆளணும், பெண்கள் வந்து வீட்டை ஆளணும். அதாவது வீட்டை ஆளணும்னா சமையலறை இந்த மாதிரி வேலை வந்து பெண்கள் இது. ஸோ ஆண்கள் தான், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல வந்து மோஸ்ட்லி எல்லாத்தையும் பத்தி எனக்கு தெரிஞ்ச ஔவையார் தவிர மற்ற நிறைய பேர் எல்லாருமே கதையில இருந்து எல்லாமே ஆண்களாக தான் இருக்கும். ஸோ ஆண்கள் என்ன சொல்றாங்களோ அதுதாங்க வெளியே வர்றது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்படிதான் பெண்கள் மனசை புரிஞ்சுக்க முடியலன்னு ஆண்கள் சொன்னது இது வரைக்கும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பெண்கள் மனசு ஆழம் புரிஞ்சுக்க முடியாதுன்னு. இதே மாதிரி தாங்க பெண்களும் ஒரு சில பேரு அவன் மனசை புரிஞ்சுக்கவே முடியலடி அப்படின்னு உட்காந்து அவங்களுக்குள்ள பேசும்போது பேசியிருப்பாங்க. பேசியிருப்பாங்களா இல்லையா?
பேசிப்போம் பேசிப்போம்.
பேசுறீங்கல்ல, அது மட்டும் ஏன் அப்ப மட்டும் ஏன் நீங்க பேசுனது வெளியே வரல? ஏன் வெளியே வரலனா?
இப்போ நாங்க வந்து ஆண்கள் மனசை மட்டும் புரிஞ்சுக்க முடியுதுன்னு நாங்க சொல்லல. பெண்கள் மனசையும் பெண்களால புரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி ஆண்கள் மனசையும் ஆண்களாலேயோ இல்ல பெண்களாலேயோ புரிஞ்சுக்க முடியாது. யார் மனசையும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது இல்லையா?
அது தப்பு, அப்படி கிடையாது. அதாவது எல்லார் மனசையும் எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியும், சில இடத்துல புரிஞ்சிக்க முடியாது. அது எப்படின்னா அவங்களுடைய கேரக்டரை பொறுத்துங்க, அவங்களோட இயல்பு.
ஓ,
அதாவது ஒரு சில பேரு டக்குன்னு மனசுல உள்ளதை அப்படியே பேசுவாங்க. ஒரு சில பேர்ட்ட நீங்க என்னதான் துருவி துருவி விசாரிச்சாலும், அதாவது நம்ம மனைவி இருக்கிற மாதிரி துருவி துருவி விசாரிச்சாலும் மனசுல உள்ளதை வெளியே கொண்டு வரவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஆட்கள் மனசுலாங்க புரிஞ்சிக்க முடியாது. ஸோ மற்றபடி அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஏன் அப்படி வாழ்க்கை வந்துன்னா தெளிவா சொல்லிடுறேன். அந்த காலத்துல வந்து ஆணாதிக்கம் சொல்ல போனா அதுதாங்க உண்மை. நம்ம வந்து அதை கொஞ்சம் வெக்கப்பட வேண்டிய விஷயம் தான். ஆணாதிக்கமா இருந்ததுனால பெண்கள் வந்து நீங்க வந்து பெண்கள் குரூப்ல போய் பார்த்தா தெரியும், பெண்கள் குரூப்ல கண்டிப்பா பேசிப்பாங்க, அவன் மனசை புரிஞ்சிக்கவே முடியும், கண்டிப்பா ஆண்களை பத்தி பேசியே தீரி இருப்பாங்க. சோ இதுதாங்க ரியாலிட்டி. அதாவது என்னடா பொண்ணுங்களை பத்தி பேசுறீங்க, பொண்ணுங்களை மனசை பத்தி பேசுறீங்கன்னு நினைக்க வேணாம். காலங்காலமா சொல்ற வந்து இதுல வந்து ஒரு பொய் இருக்கு.
இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு ஒரு எனக்கு ஒன்று தோணுச்சு, அதை சொல்லிடலாமே அப்படிங்கறதால தான் இந்த வீடியோ பண்ணேன். இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? நான் சொன்னது கரெக்ட் தானா, இல்ல அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சாலும் கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனா பேடே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் நேரம் வேஸ்ட். ஏன்னா நாங்க டக்குன்னு டெலீட் பண்ணிடுவோம், அதுதான் எங்க தொழில். ஸோ டெலீட் பண்ணிடுவோம். ஸோ ஃபீல் பண்ண வேணாம். ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோமா? பாய்.